Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பதினாலு சென்ட் உள்ள சூப்பரான ஒரு விவசாய நிலம் தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கட் ரோடு தார் ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது மீட்டர் மட்டும் உள்ளே வர்ற மாதிரி இருக்கும், எச்சா வர வேண்டியதில்லை. சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு ஏக்கர் பதினாலு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மண் ரோடு ஃபேஸு கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது அடிக்கு மேலே கிடைக்கிறனால இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பேர் நாலு பேர் கூட பிரித்து வச்சுக்கிற அளவுக்கு ரோடு ஃபேஸ் வந்து கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் வந்து நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இல்லை ஒரு ஏக்கர் ஓன் யூஸில் வாங்கி நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சூப்பராக சூட் ஆகுங்க. சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். சுத்தமான செம்மண் பூமிங்க. அருமையாக ஃபென்சிங் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோடுங்க. அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா கோவில்பாளையம், கோவில்பாளையத்திலிருந்து மேற்க வந்தீங்க அப்படின்னா சோழக்கல் மாரியன் கோயிலுங்க. அதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா வடக்கு வளையம், வடக்கு வளையத்திலிருந்து ஒரு ஏழே நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தோப்பு, தோப்பு அடுத்து வந்து ஊருங்க. ஊருக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிறதுனால அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வைக்கிற மாதிரி இருந்தாலும் சூப்பராக சூட் ஆகுங்க. எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களும் பக்கமாக கேட்டிருக்கீங்க. அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. சூப்பரான பூமி தான் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அந்த வீடுக்கு தெரியுது பாருங்கள். அதாவது நம்ம பூமிக்கும் அந்த ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து ஒரே ஒரு தோப்பு தான் இருக்குது. மிக அருகில் வந்து அமைஞ்சிருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் பண்ணி நீங்கள் குடி வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வாட்டர் சோர்ஸ் அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடியிலிருந்து ஒரு நானூறு அடி த போர் போட்டாலே போதுங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு தண்ணி சௌகரியமான இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்க்குறோங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் நினச்சிக்க வேண்டாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்பொழுது ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி கைவசம் இருக்குது. அதை மூணுமே வந்து உங்களுக்கு காமிச்சிடலாம். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை வந்து நல்ல முறையாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாமுங்க. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள். எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு சேல் பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக சேல் பண்ணி தரோங்க. லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் பதினாலு சென்டும் சேர்த்து எண்பது லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரமோ வாங்கி தரோங்க. ரெண்டு நண்பர்களை பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நாற்பது ரூபா பட்ஜெட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள். வேறு டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள்.